வல்லோடு சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை கர்த்தருடைய வார்த்தை அனுதின மன்னா தியானத்துக்காக சமூகத்தில் வருகிறோம். இந்த வேத பகுதியிலிருந்து நீர் அனுதினமும் ஒரு வார்த்தையை சொல்லும்படி அடியானுக்கு கிருபை செய்யும். இன்றைய தினத்தை ஆசீர்வதி. இயற்கை கால சில சாதக கரட தடையில்லாமல் கிடைத்து நானே சிறுகவும் பங்கு ஒவ்வொரு பிள்ளைகளின் ஆசீர்வதியும். இந்த வார்த்தை அநேகருடைய கண்களை திறக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று யோவான் அஞ்சு நாலு படிமா.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த வாரத்தில் நாம் விசுவாசத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அடிப்படையாக அந்த விசுவாசத்தை குறித்து இன்றைக்கு நாம் சரியான ஒரு தெளிவு இல்லாதபடியினாலே நாம் இன்றைக்கு சில காரியங்களில் நாம் தடுமாறுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தோம். இந்த ஒரு அடிப்படை சத்தியத்தை உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். எதை சொல்கிறது? நம்ம பாவியாக இருக்கும்போது நற்செய்தியாகிய கர்த்தருடைய வார்த்தை கேட்டோம், அதில் விசுவாசம் வச்சோம். அந்த விசுவாசம் வரும்போது தேவன் கிருபையை கொடுத்தார். கர்த்தர் கிருபையை கொடுத்து விசுவாசத்தினாலே கிருபையை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இதுதான் நம்முடைய அடிப்படை சத்தியம். பாவிகளாக இருந்தோம், கர்த்தருடைய சுவிசேஷமான நற்செய்தியை கேட்டோம், அதில் விசுவாசம் வந்தது. விசுவாசத்தை வச்சு தேவன் அந்த விசுவாசத்தினால கிருபையை தந்தார். அப்போ விசுவாசிக்கும் போது கிருபையினாலே, கிருபையை கொண்டு விசுவாசத்தை கிருபையினாலே விசுவாசத்தை கூட ரட்சிக்கப்பட்டுட்டோம், நீதிமானாக்கப்பட்டுட்டோம். இதுதான். அப்போ இந்த விசுவாசம்தான் நம்முடைய வாழ்க்கையில் மையப்பகுதி. ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விசுவாசம்தான். இன்றைக்கி நாம் சிலர் சொல்லுகிற ஒரு சில பழக்க வழக்கம்னா, விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டுட்டோம், இனிமேல் கிரியை செய்தாதான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு நித்தியத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க தேவனுடைய பிள்ளை தகுதியாக இருக்க முடியும். ஒரு கூட்டம் சொல்கிறாங்க, விசுவாசம் இருந்தாலும் போதும், கிரியை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. மூன்றாவது கூட்டம், நம்ம ரட்சிக்கப்பட்ட ரட்சிப்பை காப்பாற்றுவதற்கு கிரியை செஞ்சாதான் ரட்சிப்பை காக்க முடியும். இப்படி ஒரு மூன்று கருத்துக்களை வச்சு இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம முதலாவது விசுவாசம்தான் நமக்கு மையப்பகுதி. அப்போ கிரியை செய்கிறதுனால விசுவாசம் வருவதல்ல. இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கிரியை செய்து விசுவாசத்தினை பெற்ற ரட்சிப்பை கிரியையினால காப்பாற்ற முடியாது. இல்லை, கிரியை செய்தால் ரட்சிப்பை நம்ம உறுதிப்படுத்த முடியாது. இதில் என்ன செய்கிறது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அதைத்தான் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது மத் யோவான் எழுதிய சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் சீசர்கள் பேதுரு கேட்குற ஆண்டவர்கிட்ட, தேவனுக்கேற்ற கிரியைனா என்னது அப்படிங்கிறத கேட்டு அந்த உண்மையை அறிந்து கொள்படி கர்த்தர் கண்களை திறக்கிற. ஆறு இருபத்தெட்டு இருபத்தொன்பது வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படிக்கு
அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கு ஏற்ற கிரியை நடப்பிக்கும்படிக்கு
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார்.
ம் அப்போ ஆமாம், சோத்திரம். அப்போ அவரை அனுப்பினவரை, பிதாவை அனுப்பினவரை, குமாரனை அனுப்பினவரை, பிதா தான் குமாரனை அனுப்பினார். அதை விசுவாசிக்க தான் தேவனுக்கு ஏற்ற கிரியை. அப்போ விசுவாசம்தான் தேவனுக்கு ஏற்ற கிரியை. அப்போ நம்ம ரட்சிக்கப்படுகிறோம், கிருபையினால விசுவாசத்தை கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். அந்த ரட்சகரோடு இருக்கிற உறவு தான் நம்ம ரட்சிப்பை காக்க முடியுமே தவிர நம்ம கிரியை செய்வதனாலேயோ இல்லை விசுவாசமாக இருக்கிறதுனாலேயோ அல்ல. தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்து தான் அந்த விசுவாசத்தை காக்க முடியும், ரட்சிப்பை காக்க முடியும். அப்போ முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவனுக்கேற்ற கிரியை என்பது என்ன? விசுவாசம்தான். அப்போ ஆண்டோட முதலாவது நாம் கற்றுக்கொள்ள விசுவாச அடிப்படை என்பது என்ன? தேவனுக்கேற்ற கிரியை என்னென்னா, விசுவாசம் இருந்துட்டாலும் தேவனுக்கு ஏற்றபடி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். தேவனுக்கு ஏற்றபடி நடப்போம், தேவனுக்கு ஏற்றபடி பேசுவோம், தேவனுக்கு ஏற்றபடி பரிசுத்தமாக இருப்போம். எதெல்லாம் தேவனுக்கு விருப்பமோ அந்த வாழ்க்கைக்குள்ளே நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். அப்போ விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று தீமோத்தேயு சொல்றாரு, விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அப்பனா விசுவாசிக்கிறவரை அறிஞ்சு அவருடைய உறவுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம விசுவாசத்தை காப்பாற்ற முடியும். முதல் செய்தி, நம்ம விசுவாசம் நம்ம காக்கப்படுவதற்கு நம்ம கிரியைகளோ, நம்ம ரட்சிக்கப்பட்டோம், இந்த ரட்சிப்பை காப்பாற்றுவதற்கு நம்ம கிரியைகளினால் அல்ல, நம்ம விசுவாசம் மட்டும் இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லக்கூடாது. இல்லை நம்ம கிரியை செய்தால் ரட்சிப்பை காப்பாற்றணும் அல்ல, நம்ம ரட்சித்த தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம அந்த ரட்சிப்பை காப்பாற்ற முடியும். அப்போ அந்த ரட்சிக்கப்பட்ட தேவனோடு கூட உறவுனா விசுவாசம்தான். விசுவாசமாகிய தேவனோடு கூட இருக்கிறான்னா விசுவாசின்னு அர்த்தம். உறவுக்குள்ளே இல்லை அப்படின்னா விசுவாசி. அப்போ முதலாவது விசுவாசம் எது அஸ்திபாரமாக இருக்கணும்? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். விசுவாசிக்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் நம்பர் பலனை விசுவாசிக்க வேண்டும். இதான் முதல் அஸ்திபாரம் அது இருக்கணும். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் நீ ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொன்றும் தேவனுடைய உறவுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்தால் நீ ரட்சிக்கப்பட்டவன். தேவனுடைய உறவுக்குள்ளே இல்லாமல் நீ என்ன பண்ணாலும் அது பலனே இல்லை, அதில் பிரயோஜனமும் இருக்காது.
அது தொடர்ந்து செயல்பட முடியாது. அதனால் முதலாவது விசுவாசத்தின் அஸ்திபாரம், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்தால் தான் விசுவாசமாக இருப்பான். விசுவாசமாக இருந்தால் தான் ரட்சிப்பை காக்க முடியும். கர்த்தர் தாமே அந்த யோவான் ஆறு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தேவனுக்கேற்ற கிரியை என்பது முதலாவது அவர் மேல் விசுவாசியம்தான். பின்பற்றி வருகிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னை அனுப்பினவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அதுதான் தேவனுக்கு ஏற்ற கிரியை, விசுவாசம். இப்போ விசுவாசங்கிறது என்ன? செயல்படுவான்னு அர்த்தம். விசுவாசிக்கிறவன் தான் செயல்படுவான். அப்படின்னா தேவனுடைய உறவுக்குள்ள இருக்கிறன்னு அர்த்தம். முதலாவது விசுவாசம் என்பது தேவனுக்கேற்ற கிரியை. என்ன அப்படின்னா தேவன் மேல் இருக்கிற விசுவாசம். குமாரன் இயேசு கிறிஸ்து அனுப்பின தேவனை விசுவாசிக்கிறதான் தேவனுக்கேற்ற கிரியை, அதுதான் விசுவாசம். அப்போ தேவனுக்கேற்ற கிரியைன்னா என்ன? தேவன் மேல வைக்கிற விசுவாசம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஜனங்களுக்கு அறிந்து கண்கள் திறக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.